Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்மளுடைய இந்த விலாகை நிறைய பெரியவங்க, வயதானவர்கள் எல்லாருமே பார்த்துட்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. நான் போகக்கூடிய இடத்துல எல்லாம் மனசார வாழ்த்துறீங்க. உங்களுடைய வாழ்த்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நான் பொறுப்போடு செயல்பட அந்த இறைவன் எனக்குமே அருள் செய்யட்டும் சொல்லிட்டு நான் மனதார வந்து பிரார்த்தனை செய்கிறேன். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. மாசி அமாவாசை அன்று ஏற்ற வேண்டிய ஆத்ம தீபம். ஸோ இந்த ஆத்ம தீபம் இது ரொம்ப மகிமையான ஒரு தீபம். இதை நீங்கள் யாரெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசையை கண்டிப்பாக நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வணங்கி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் ஏற்படும். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொதுவாக அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், முன்னோர்களுக்கு வந்து படையல் வைக்கணும், இல்லை தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நிறைய பேர் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. அதே போல் இந்த மாசி அமாவாசையில் இந்த தீபம், ஆத்ம தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நிச்சயமாக உங்கள் முன்னோர்களினுடைய ஆசிகளையும் அருளையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஸோ இந்த ஆத்ம தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசைக்கு வீட்டில் அந்த முன்னோர்கள், இறைவனடி அடைந்த அந்த முன்னோர்களுக்கு வந்து படையல் போடுவாங்க. வெளியில் போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து வீட்டில் வந்து படையல் போட்டு அவங்கள வணங்கிட்டு அதன் பிறகு தான் வந்து தாங்களே வந்து உணவு எடுத்துக்கொள்வாங்க. இது ஒவ்வொரு அமாவாசைக்கும் நிகழக்கூடியது தான். அதே மாதிரி இதை ஆண்கள் தான் செய்யணும் அப்படின்றதையும் வந்து மிக சிறப்பாக வந்து கடைபிடிச்சிக்கிட்டு தான் வராங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய இந்த ஆத்ம தீபமும் முன்னோர்களுக்கு தான் நம்ம வந்து ஏற்ற போகிறோம். ஆனால் இந்த ஆத்ம தீபத்தை ஆண் பெண் அப்படின்ற அந்த வேறுபாடு கிடையாது. யார் வேண்டுமானாலும் இந்த ஆத்ம தீபத்தை ஏற்றலாம். ஸோ இதை எப்படி ஏற்றணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல அமாவாசைக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதாக இருக்கீங்க அப்படின்னா காலையில் போய் அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் எந்த முன்னோர் படம் இருக்கோ அந்த ஃபோட்டோவெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அந்த ஃபோட்டோக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு பிடித்த உணவு வகைகளெல்லாம் சமைச்சு இலையில பரிமாறி தூபம் தீபம் எல்லாம் காமிச்சு எல்லா வழிபாடும் முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா காகத்திற்கு உணவு வைக்கணும். அந்த உணவில் கொஞ்சம் 2 எள்ளு கலந்து நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிலர் தர்ப்பணம் கொடுக்க மாட்டாங்க, படையலும் போட மாட்டாங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதமும் என்னால் செய்ய முடியாது அப்படின்றவங்க கண்டிப்பாக ஒரு மாதமும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, முன்னோருக்கு படையல் வைக்கலனாலும் பரவாயில்ல, சாப்பாட்டில் கொஞ்சம் அந்த சோறில் கொஞ்சம் எள்ளு கலந்து அதை வந்து நீங்கள் காகத்துக்கு வச்சிட்டிங்கனாலே நீங்கள் முன்னோர்கள் வழிபாடு செஞ்சதற்கு இணையாகிடும். அதனால் காகத்திற்கு உணவு வைக்கிறத மறக்காமல் செஞ்சுருங்க. அதை செஞ்சு முடித்த உடனேயே வீட்டில் இருந்து நீங்கள் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு கையில் எடுத்துக்கலாம். யார் வேணாலும் இதை செய்யலாம். வீட்டு ஆண்களும் செய்யலாம், வீட்டு பெண்களும் செய்யலாம். வீட்டு பக்கத்தில் எங்கேனும் அரச மரம் இருக்குது அப்படின்னா அந்த அரச மரத்துக்கு அடியில் தான் நீங்கள் அதை செய்யணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கிட்ட தான் இந்த விளக்கு நீங்கள் ஏற்ற போகிறீங்க. வெறும் மரம் மட்டும்தாங்க இருக்குங்க, விநாயகர் சிலை இந்த மாதிரி எதுவும் இல்லை, வெறும் மரம் தான் இருக்குது, பரவாயில்லையான்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல. நமக்கு அரச மரத்துக்கிட்ட தான் அந்த விளக்கு ஏற்றணும். அதுதான் அந்த ஆத்ம தீபம். ஆத்ம தீபம்ன்றது உங்களுடைய முன்னோரை நினச்சி நீங்கள் ஏற்ற போகிறீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் போய் ஏற்றுறேன் அப்படின்னு சொன்னாலும் அனுப்பி வைங்க. அவங்க போகலை, இல்லை என் சார்பாக இறைவனடி சேர்ந்த அந்த முன்னோருக்கு நான் ஏற்றணும்னு ஆசைப்படுறேங்க, நான் ஒரு பெண் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். அந்த விளக்கு எடுத்துக்கோங்க, பஞ்சு திரி எடுத்துக்கோங்க, கடுகு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எடுத்துக்கிட்டு அந்த அரச மரத்துக்கிட்ட போயிட்டு ஒரு கல் சுற்றி அந்த விளக்கு அணைஞ்சிராதபடிக்கு நல்லா சுற்றி கல் வச்சுட்டு நடுவில் அந்த அகல் விளக்கை வச்சு கடுகு எண்ணெய் ஊற்றி நல்லா அந்த பஞ்சு திரியை திரிச்சு போட்டு விளக்கை நல்லா ஏற்றிடுங்க. நல்லா ஏற்றிட்டு அழகாக அதை வந்து வச்சுட்டு அந்த அரச மரத்துக்கு அடியிலே அமர்ந்து மனசார உங்கள் முன்னோரை நீங்கள் யாரை நினச்சி விளக்கு ஏற்றுறீங்களோ, ஃபோட்டோலாம் அங்கே வைக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் யாரை நினச்சி ஏற்றுறீங்களோ அவங்கள நினச்சி ஒரு 10-15 நிமிஷம் அங்கேயே உட்காந்து நல்லா பிரார்த்தனை செய்யுங்க. நான் உங்களை நினச்சி விளக்கேற்றிருக்கேன், எங்கள் வீட்டில் இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, வீட்டு வெளியிலேருந்தே நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, ஏன் எங்களுக்கு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க, இந்த பிரச்சனையெல்லாம் நீக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி கொடுங்க, நான் உங்களை வணங்குறேன், நான் உங்களை வழிபடுறேன் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு வந்துட்டு உங்களுடைய உணவு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வர வரைக்கும் வீட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் உணவு எடுத்துக்காமல் இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அமாவாசை அன்று காலையிலே இதை நீங்கள் செஞ்சிடலாம். எப்படி போய் இதை தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துட்டு வீட்டில் படையல் போட்டுட்டு காகத்துக்கு உணவு வச்ச உடனேயே நீங்கள் கிளம்பி போய் அரச மரத்துக்கிட்ட இதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் யாரை நினைத்து, உங்களுடைய முன்னோர்கள் யாரை நினைத்து வைக்கிறீங்களோ அவங்க உங்களோட தான் இருக்காங்கன்றதை உங்களுக்கு உணர்த்துவாங்க. முதல்ல அதை வந்து ஒரு சிக்னல் மூலமாக உங்களுக்கு உணர்த்துவாங்க. ரெண்டாவது உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வையும் அவங்க வந்து நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதில் எல்லளவும் சந்தேகமே கிடையாது. எப்படி இந்த ஆத்ம தீபம், இந்த ஒளி அவங்களை போய் சென்றடைகிறதோ அதே போல் அவங்களுடைய ஆசிகள், அந்த அருள் உங்களை வந்து அடையும். அதற்கு அந்த அரச மரம் அப்படின்றது ஒரு மிகச்சிறந்த இடமாக அமைந்திருக்கின்றது. அதனால தான் இதை வந்து அரச மரத்துக்கிட்ட ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா அரச மரத்துக்கிட்ட வேண்டி நம்ம அதை சுற்றி வரும்பொழுது எப்படி அறிவியல் ரீதியாக நமக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்குதோ அதே போல ஆன்மீக ரீதியாகவும் இறைவனை எப்படி நம்ம சென்றடைவதற்கான ஒரு வழியாக இருக்கோ அதே போல நம்மளுடைய முன்னோர்களை சென்றடைந்து அவங்களுக்கு நம்ம தேவைகளை உணர்த்துவதற்கு ஒரு வழியாகவும் இந்த அரச மரம் வந்து அமைஞ்சிருக்கு. அதனால தான் அரச மரத்துக்கு அடியில் இந்த விளக்கேற்ற சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இப்போ வரக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு காலை வேளையில் இதை நீங்கள் நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வீட்டில் வந்து உணவு எடுத்துக்கலாம் தாராளமாக. அதுக்கப்புறமா தான் நீங்கள் உணவு எடுத்துக்கணும். கண்டிப்பாக செய்து உங்கள் வீட்டு பெரியவங்க இறைவனடி சேர்ந்த அந்த முன்னோர்களினுடைய ஆத்மாவை மகிழ்ச்சிப்படுத்தி அதன் மூலமாக அவங்களுடைய அருளை நீங்கள் பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இந்த அமாவாசைன்னு மட்டும் இல்லை, வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசைக்குமே இந்த ஆத்ம தீபம் ஏற்றுதல் அப்படின்றது மிகச்சிறந்தது. பெண்மணிகள் குறிப்பாக இதை செய்யலாம். ஏன்னா தர்ப்பணம் செய்யறதுக்கு நம்மளை வந்து அனுமதிக்கிறது இல்லை, வீட்டில் அதுவும் நம்மளால் செய்ய முடியல அப்படின்றவங்க, உங்களை சார்ந்தவர்கள், இறைவனடி சேர்ந்தவர்களுக்கு நான் என் கையால் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆத்ம தீபத்தை ஏற்றி பாருங்க. ஸோ இதில் ஏதேனும் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கம் தரத்துக்கு தயாராக இருக்கேன். மறக்காமல் உங்களுடைய லைக் அண்ட் ஷேர்ஸை எனக்கு அன்பாக தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.